தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். அதாவது செம்மறி ஆட்டு இனங்களில் பார்த்தீங்கன்னா, அது ஒரு 1000 ஆடு நெருக்கி பராமரிக்கிறதுக்கு அது நோய் மேலாண்மை எப்படி பராமரிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதாவது 100 ஆட்டு பராமரிக்கிறது பெரிய விஷயங்க. அதாவது ஒரு 1000 ஆடுகளுக்கு அதாவது இயற்கை முறையில் பராமரிக்கிறாங்க. அதுவும் வந்து திறந்த வெளியில் தான் வளர்க்குறாங்க. அவங்க எப்படி நோய் மேலாண்மை பண்ணுறாங்க அப்படின்னு தெளிவாக பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சியை போய் பார்க்கலாம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அதனை தொடர்ந்து வரக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கொண்டு அப்டேட்டுகளுக்கு இணைந்து வாருங்க, நிகழ்ச்சிக்கு போகலாம். அண்ணா வணக்கண்ணா.
வணங்க.
அதான் இப்போ நம்ம கடந்த வீடியோவில் வந்து ஆடு பராமரிப்பு பற்றி சொன்னீங்க.
ஆமாம்.
நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதோட இந்த 1000 ஆடுகளுக்கும் நோய் மேலாண்மை எப்படி பராமரிக்குன்னு பார்க்கலாம்.
ம்.
இப்போ இவ்வளோ ஆடு இருக்குது, இவ்வளோ ஆடு இருக்குன்னு நோய் வந்தால் எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அதான் நம்ம வந்து அது அந்த வீடியோலையும் நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதாவது இது ஆடு ஒவ்வொரு ஆடும் அதோடைய முகத்தை வச்சே இதில் நம்ம வந்து கண்டுபிடிச்சிருவோம். நம்ம வந்து இதுக்கு படிச்சுட்டுலாம் இல்லை, இதில் நம்ம அனுபவத்தின் ரீதியாக ஒரு ஆட்டுக்கு ஒரு நோய் இருக்குது அப்படின்னா அந்த என்ன நோய்ங்கிறதே நம்மளுக்கு தெரியும்.
ஆ. ம். ம்.
இப்போ அது வந்து நம்ம கிராமத்தின் மூலியமாக சொல்லணும்னா ஒரு ஆடு உடம்பு சரியில்லை அப்படின்னா அதுக்கு ஒரு புகச கோளாறா அப்படின்னா நம்மளுக்கு வரும்ல நெஞ்சு வலி, இந்த சாதாரணமாக நெஞ்சு வலி, அதை வந்து புகச கோளாறு அப்படின்னு சொல்கிறது.
ம். ஆ. ஆமாம். ம்.
இந்த மழை காலத்தில் நனைஞ்சிட்டு நம்மளுக்கு குளிர் கட்சை வரும்ல, அந்த மாதிரி ஆட்டுக்கு அந்த வர்றது தான் புகசை வெப்புன்னு சொல்கிறது.
ம். ஆ. வெப்பு.
ஆமாம்.
அது அப்போ வரும்போது என்ன பண்ணுவீங்க அது?
அதுக்கு நாங்கள் நாட்டு வைத்தியங்கள் அதிகமாக செய்வோம்.
ம்.
நாட்டு வைத்தியத்தை செய்கிற போது இந்த சீரகம், வெங்காயம், மிளகு இந்த மாதிரிலாம் வச்சு இடித்து அதை அந்த வெள்ளாட்டம் பால் அதை கலந்து நைட்டு ஃபுல்லாக அதை ஊற வச்சு காலையில் எடுத்து அதை ஆட்டுக்கு கொடுப்போம்.
ஆ. ஆ. ம். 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 ம்.
காலையில் வெயில் வர்றதுக்கு முன்னாடி கொடுத்துருவோம்.
ம்.
வெயில் நேரத்துக்கு முன்னாடியே கொடுத்துட்டோம்னா அதுக்கு அது கேட்கும்.
ம்.
அது மாதிரி தொடர்ந்து 3 நாள் கொடுப்போம்.
தொடர்ந்து 3 நாள் கொடுக்கணும்.
ஆமாம்.
ம்.
அப்புறம் வாய்க்கோமாரின்னு வரும்.
ஆ.
வாய்க்கோமாரிக்கு அதிகபட்சமாக நாங்கள் நாட்டு மருந்துகள் தான் எடுத்துக்கிறது, ஆங்கில மருந்து எடுப்பதில்லை.
ம். எடுப்பதில்ல.
ஆமாம்.
அதுக்கு என்ன பண்ணுவீங்க? என்ன?
அதுக்கும் வந்து இந்த தயிரில் மஞ்சளை கலக்கி போடுவோம்.
ம். ம்.
மிளகாய்த்தூள் நீராரத்தில் கலந்து போடுறது,
ஆ. ஓ, இதெல்லாம் க்யூர் ஆகி சரியாயிடுதுங்களா?
அதெல்லாம் சரியாயிரும். நாட்டு வைத்தியத்துக்கு ஈடானது எதுவும் கிடையாது.
அனுபவத்தில் இருக்கு. எதுவும் கிடையாது.
ஆமாம். நாங்கள் ஆங்கில மருந்து போடுவோம், அது எது கேட்கும் எது கேட்காதுன்னு எங்களுக்கு தெரியாது.
ம்.
எதோ ஒன்று போடுறது, அப்படி கணக்கில் போட்டுறது.
ஓ, உங்களுக்கு அதை பற்றி தெரியாது.
ஆமாம், தெரியாது.
ஆ.
ஆனால் இந்த இப்போ உள்ள இதான் ஜென்ரேஷன் மாறிட்டு போயிட்டுருக்குல்ல, அதனால் ஓரளவுக்கு இந்த மெடிக்கலில் உள்ளவங்களுடைய அந்த பழக்கத்தில் அவங்க சொல்கிறத வச்சு போடுவோம்.
ஆமாம். ம். ம்.
அது எங்களுக்கு அவ்வளோ செட் ஆகாது, திருப்தி படாது.
திருப்தி படல. ம்.
நாங்கள் செய்கிற அந்த நாட்டு வைத்தியம் தான் எங்களுக்கு சரியாக இருக்கும்.
சரியாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், சரியாகும் சரியாகும்.
அதில் தான் உங்களுக்கு சரியாகுது.
இப்போ என்னென்னா நாட்டு வைத்தியங்கள் அதிகமாக எங்களால் அதை தேடி அதை வந்து பக்குவம் பண்ணி செய்ய முடியாத, எப்படி சொல்கிறது, சோர்வு தான்.
ம். ஓ, சோர்வு. ஆ ஆ.
சோர்வுனால இதை வந்து நம்ம வந்து இப்போ உடனே ஒரு ஆங்கில மருந்தை வாங்கி ஊசியை குத்தி விட்டு அது ஆகுதோ ஆகலையோ அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஓ,
ஆமாம், எல்லாமே அப்படி தான் அலுப்புத்தனமான வேலைகளாக ஆகிப்போச்சு. இப்போ செய்ய இயலாமல்.
செய்ய முடியல, இயலாமை, இயலுமை.
ஆமாம்,
ம். அதான் இப்போ இந்த 500 ஆட்டில் வந்து இந்த ஆடு நோய் வந்துருச்சு, அது சரி பண்ணணும், மொத்தமாக எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்களா? அபூர்வ
இல்லை மொத்தமாக கொடுக்குற மருந்துகளும் இருக்குது.
இருக்குது.
ஆமாம், அது வந்து தடுப்பூசிகள் இருக்குது.
ம். ம்.
அம்மைக்கு தடுப்பூசி இருக்குது.
ம்.
வெக்க கோளாறு, வெக்கைன்னு சொல்லி இந்த வெயில் காலங்களில் வரும்.
ம்.
அதை வந்து தை மாதத்துலேயே நம்ம வந்து அந்த மருந்து கொடுத்துருவோம்.
ஆ. ம்.
அப்புறம் ஈட்டி வந்து திடீர்னு ஒரு மண்ணோடைய வேகம்னு சொல்லுவாங்க.
ஆ.
கிராம பகுதியில் ஒவ்வொரு மண்ணில் ஒரு விதமாக ஆடு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒரு ஊரில் ஆடு மோசமாக இருக்கும், இன்னொரு ஊரில் பக்கத்து ஊரில் போய் இருக்கும்போது அந்த ஊர் மண்ணுக்கு நல்லாயிருக்கும்.
ம். நல்லாயிருக்கும்.
அப்போ அப்படி மண் வேகமான இடத்துல போய் இருக்கும்பொழுது ஆடு படுசாவில் சாகும்.
ம்.
திடீர் திடீர்னு இந்த நம்மளுக்கு எப்படி ரத்த கொதிப்பு வருதோ அந்த மாதிரி ஆட்டுக்கு ஏற்படும்.
ஆ. ம்.
அதுக்கும் தடுப்பூசி இருக்குது. அதெல்லாம் மொத்தமாக எல்லா ஆட்டுக்கும் போடுறது.
எல்லா ஆட்டையும் போடும்போது எப்படி போடுவீங்க நீங்கள்? இவ்வளோ ஆட்டும் எப்படிங்க எல்லாத்தையும் ஊசி போட்ட ஆடு போடாதுன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அதுக்கு அடையாளத்துக்கு பொட்டு வைப்போம்.
ஓ, பொட்டு வச்சுருவீங்களா?
ஆமாம், இப்போ மருந்து போடுற ஆட்டுக்கு பூரா அடையாளத்துக்கு வச்சு பொட்டு வச்சுருவோம்.
ஆ.
அது பூரா போட்ட ஆடு தெரிஞ்சிடும்.
ம்.
ஆமாம், நாங்கள் ஒரு 5 பேர் சேர்ந்து போடுவோம்.
எத்தனை பேர் சேர்ந்து போடுவீங்க இதுக்கு? 5 பேர் தான் போட முடியும்.
5 பேர் போடலாம், 3 பேரும் போடலாம், 3 பேர் போடலாம்.
3 பேரும் போட்டுருவீங்க. ம்.
ம்.
வேறு என்ன நோய் வருங்களா ஆடுகளுக்கு?
வேறு நோய் இதை தான், அம்மை, வெக்கை, வாக்கோ மாதிரி, காக்கோ மாதிரி, இந்த மாதிரி கோளாறுகள்லாம் வரும்.
ம். ஆ. ம்.
அது போக சின்ன சின்ன நோய்களும் வரும். இல்லை லட்சக்கணக்கான ஆடு அந்த மாதிரி இந்த சாலை விபத்தில் அடிபட்டிருக்கு.
உங்கள் ஆடு அடிபட்டுருங்களா? ஆ.
எங்களுக்கான எந்த உதவியும் இந்த அரசாங்கங்கள் செய்யாது.
இந்த இன்சூரன்ஸ்லாம் ஆட்டை பண்ணி வச்சுன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி?
இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுருக்குறான்.
ஆ.
இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுருந்தாலுமே அதுக்கு எங்களுக்கு சரியான கிளைண்ட் கிடைக்கிறதில்ல.
கிளைம் கிடைக்கல. ஆ.
இதுக்கு காரணம் நாங்கள் தான் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ஓஹோ. ஆ.
எங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாதது.
ஓஹோ. ஆ.
ஆமாம்,
அதான் சங்கமாக வச்சுருக்கேன்னு சொன்னீங்க.
சங்கம் இருக்குது, சங்கம் ஒற்றுமையாக இருக்குது.
அதில் ஒற்றுமையாக தான் செயல்படணும். ம்.
சங்கத்துக்குள்ளே இருக்கிறவங்க ஒற்றுமையாக இருக்கணும்ல.
ஓ. ஆ.
சங்க நிர்வாகம் சரியாக இருக்குது, சங்கத்துக்குள்ளே இருக்கிறவங்க சரியாக இருக்கணும்.
ம். இருக்கும், சரியா.
ஆமாம்,
இது முறைப்படி அரசாங்கத்தை ஏதாவது முறையீடு பார்த்து ம்.
எல்லாம் முறையிடுவான். எல்லா பிரச்சனைகளுக்கும் அரசாங்கத்தை முறையிடுவோம். எங்களை மாதிரி போய் பணிவாக எவனும் அரசாங்கத்திட்ட நின்றதா தெரியல.
நின்றதல்ல.
நாங்கள் ரொம்ப பணிவாக இருப்போம்.
ஆ.
ஆமாம், அரசாங்க அதிகாரிகளை கண்டால் நாங்கள் ரொம்ப பயப்படுவோம். ரொம்ப அதிக பணிவாக நடந்துக்கிறதுனால எங்களுக்கு இந்த அரசாங்கம் எந்த ஒரு சலுகையும் கொடுக்கறதில்ல.
ம். ம். ம்.
எங்களை ஒரு சக மனுஷனாக கூட இந்த அரசாங்கம் எங்களை மதிக்கிறது இல்லை.
மதிக்கல.
நாங்கள் வந்து ஒரு பரதேசிகள் மாதிரி.
இந்த அரசாங்கத்துக்கு எங்களை வந்து இந்த அரசாங்கம்
அதான் நான் பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ இது சாலை விபத்துக்கெல்லாம் நம்ம ரோட்டில் நீங்கள் அங்கேயும் ஊர் ஊராக போய் மேய்க்கிறதால ஏதோ ஆடுகள்லாம் அடிபட்டு இறந்துருந்தீங்க. அதை வந்து முறையாக அரசாங்கத்தை பதிவு பண்ணி ஏதாவது நிவாரணம் கேட்கலாம்ல?
இல்லை, எல்லா இடத்துலையுமே நாங்கள் முறையான முறையில் ரொம்ப சரியாக ஒரு அதிகாரிகிட்ட ஒரு அரசாங்கத்திட்ட எப்படி ஒரு சக மனிதன் கேட்கணுமோ அப்படி தான் நாங்கள் கேட்குறோம்.
ம் ம் ஆ
ஆனால் எங்களுக்கான ஒரு சரியான இது கிடைக்கிறதில்ல.
ஆ
ஆமாம், நாங்கள் எத்தனையோ இடத்துல இந்த பிரச்சனைகளை சந்திச்சிட்ருக்கோம்.
ஆ
எங்களையும் ஒரு தொழிலாக நினச்சி இவங்களுக்கும் நம்ம இந்த மண்ணில் தானே வாழ்கிறாங்க, இவங்க தானே நம்மளுக்கு வாக்களிக்கிறாங்க, இவங்களும் இந்த இங்கே வரி கட்டுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்கங்கிறத இந்த அரசாங்கம் பார்க்குறதில்ல.
ம் ஆ ம்
இப்போ ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, இப்போ இடைப்பட்ட காலத்தில் என்னோட எங்கள் மாமாவுடைய ஆடு கும்பகோணம் பக்கத்தில் அவர் பேர் ஓரியூர் முருகேசன் சொல்கிறது, அவர் குட்டி 40 குட்டி எரிஞ்சு போச்சு.
ம் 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 எதனால் எரிஞ்சுதுண்ணா?
வயலில் அந்த மாதிரி ஆடு கடை போட்டிருக்கிறோம், கூடாப்பில் அடைச்சி வச்சுருக்குறோம்.
ம்
யாரோ அதை கொளுத்தி விட்டுட்டு போயிட்டாங்க, தீயை பற்ற வச்சுட்டு போயிட்டாங்க.
ஓ ம்
அது பிடிச்சி எரிஞ்சிருச்சு. வலை கம்பி கிடந்த குட்டி 40 குட்டி எல்லாம் எரிஞ்சிருச்சு.
ம்
நாங்கள் அதை வந்து நாங்கள் போய் காவல்துறையிட்ட முறையிடுறோம்.
ம்
அது மாவட்ட ஆட்சியர் வராரு, அந்த பகுதி வட்டாட்சியர் வராரு, எல்லாருமே வந்து அந்த அந்த அதை பார்வையிடுறாங்க.
ம் ம்
பார்வையிட்டும் கூட ஒரு காவல் நிலையத்தில் போய் நாங்கள் தாழ்மையாக கேட்கும் பொழுது எங்களுக்கான மரியாதை இல்லை. நீ என்ன அவங்க என்ன சொன்னாங்க, ராமநாதபுரத்துலேருந்து இங்கேயே ஆடு ஓட்டிட்டு வர்ற, தமிழ்நாடு தானே, இந்தியா தானே இது, எல்லாருக்கும் உள்ள உரிமை எங்களுக்கு இருக்குல்ல,
ஆ ஆ ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ராமநாதபுரத்தை தான் இங்கேயே ஆடு ஓட்டிட்டு வர்ற.
அங்கே மேய்ச்சல் சரியா இல்லை, நம்ம சொன்னீங்களே ஏதோ மேய்ச்சல்.
ஆமாம், மேய்ச்சல் இல்லைங்கிறத விடுங்க, ஏன் வரக்கூடாதுன்னு நான் கேட்குறேன்.
ஆ இல்லை, இப்போ வரக்கூடாதுன்னு சொல்லி யாரும் சொல்லலையே.
அதுதான் அந்த காவல்துறை அதிகாரி அப்படி சொல்கிறாரு.
ஆ ஓஹோ.
அப்போ நாங்கள் என்ன
இல்லை, நீங்கள் முறையாக பதிவு பண்ண வேண்டியது, நம்ம சொல்ல வேண்டிய கருத்தை முறையாக பதிவு பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். நான் எதிர்பார்க்குறேன்.
ரொம்ப நாங்கள் எங்களை மாதிரிலாம் அதான் சொல்கிறேன், முன்னாடி சொன்னேன் உங்கள்கிட்ட, எங்களை மாதிரி பணிவாலாம் யாருமே போய் பேச மாட்டாங்க, எந்த அதிகாரிட்டையும் பேச மாட்டாங்க.
ஆ ஆ ம்
நான் பார்த்துருக்குறேன், நானும் அரசியல் சார்ந்து இயங்குறவன் தான்.
ஆ
அது எங்கள் சமுதாயமாக இருக்கட்டும், இந்த தொழில் பண்ணுறவனாக இருக்கட்டும், இந்த அளவுக்கு பக்குவமாக பணிவாலாம் போய் யாருமே பேசுனதா நான் பார்க்கல.
ம் ஆ
அந்த அளவுக்குலாம் இருக்குது. நாங்கள் அப்படி முறையாக பதிவு செய்கிறோம். எங்களுடைய பிரச்சனைகளை போய் நாங்கள் அடுத்தவன்கிட்ட போய் சொல்ல முடியாது.
கண்டிப்பாக.
இந்த மாநிலத்தை ஆள்றவங்ககிட்ட, இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட தான் நம்ம சொல்ல முடியும்.
ம்
ராமநாதபுரத்தான் வந்து அரியலூர் மாவட்டத்தில் தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த மாவட்டத்துக்குள்ளேயும் போய் ஆடு மேய்க்கக்கூடாதுங்கிறது எந்த சட்டமும் எந்த அதிகாரமும் இங்கே நிறைவேற்றப்படலையே.
இல்லை, ஓகேங்க. அதெல்லாம் சிறப்பான தகவல் தாங்க. அது வந்து முறையாக நெக்ஸ்ட் டைம் பதிவு பண்ணலாம். இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா வேறு என்னென்ன உங்களுக்கு அதாவது நோய் மேலாண்மை சம்மந்தமான வேறு என்ன பிரச்சனை சந்திக்கிறீங்க, வேறு என்ன எதிர்பார்க்குறீங்க?
எங்களை அரசு எங்களை கவனத்தோடு எதிர்த்து பார்க்கணும்.
ம்
இந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் அவங்களுக்கான உரிய பாதுகாப்பை இந்த அரசாங்கம் செஞ்சு கொடுக்கணும்.
ம் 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 ம்
எங்களை வந்து எங்களுக்கு உரிய நிவாரணத்தை இந்த அரசு கொடுக்க தவறுனா கூட நாங்கள் போய் கேட்குற இடத்துல எங்களுக்கு சரியான மரியாதை, அந்த அந்த எங்களுடைய பிரச்சனைகளை காதுலையாவது கொஞ்சமாவது கேட்கணும்.
ம். ஆ. ம்.
எங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறவங்கள கொஞ்சமாவது அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்.
ம். ம்.
நாங்கள் சாலை ஓரத்தில் ஆடு ஓட்டிகிட்டு போவோம்.
ம்.
சாலை ஓரத்தில் என்னடா அவங்க அப்பமிட்டு ரோடான்னு கேட்குறான்.
ஓ! ஆ, ஆ.
சாலையில் போகிறதுக்கு தானே சாலை இருக்குது.
கண்டிப்பாக. இப்போ ஆடு விளாட்டு எங்கே ஓட்டிட்டு போக முடியல.
எங்கேயும் ஓட்டிகிட்டு போக முடியும்? தலையில தூக்கிட்டு போவோம்.
கண்டிப்பாக.
இந்த மாதிரி எத்தனையோ பிரச்சனைகளை சந்திக்கிறோம்.
ம்.
எங்களுக்கு இந்த அரசாங்கம் எங்களையும் ஒரு மனுஷனாக சக மனுஷனாக மதித்து கவனத்தில் எடுத்து இந்த மக்களுக்கான பிரச்சனைகளை என்னென்னு கேட்டு அவங்களுக்கான தீர்வுகளை எங்கள் சங்க நிர்வாகிகள் அந்த முதலமைச்சரை அரசு அதிகாரிகளை சந்திக்கும் பொழுது அவங்களுடைய குறைநிறைகளை கேட்டு எங்களை நிறைவேற்றணுங்கிறத கேட்டுக்கிறேன்.
ம். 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 ரைட்டுங்க. ம், ரைட்டு. சிறப்பான தகவல் சொல்லியிருக்கீங்க. வேறு ஏதாவது நோய் படுற வாய்ப்பு? வேறு நோய் இல்லை, நோயில் தெளிவாகிடுச்சு அவ்வளோ.
அது எல்லாமே நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு.
ம். அதாவது நம்ம நண்பர் பார்த்தீங்கன்னா 1000 ஆடுகளுக்கு அதோட நோய் மேலாண்மை பற்றி தெளிவாக விளக்கம் சொல்லியிருக்கிறாரு. அதாவது இன்னும் இனி ஏதாவது சந்தேகங்கள் இருப்பவரும் நமது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணவும். மேலும் ஒரு வீடியோவில் தெளிவாக பதிவு பண்ணுவோம். நன்றி நண்பர்களே. மீண்டும் ஒரு அரிய வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நன்றிண்ணா.
நன்றி நண்பா.
ம்.